ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை அழுத்திங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பத்ரகாளி அன்னையிடத்திலே சான்றோர்களை ஒப்படைத்த பின்பு திருமால் ஸ்ரீரங்கம் சென்றமர்ந்தார். திருமால் ஸ்ரீரங்கம் வந்த பின்பு அவ்வூரானது மாதம் மும்மாரி பெய்து செழித்தது. நெல், கரும்பு போன்ற இன்னும் பலவிதமான விவசாய பயிர்கள் அனைத்தும் மக்களுக்கு அதிகப்படியான பலனை கொடுத்தது. அங்குள்ள பட்சி பறவைகள் முதல் மனிதர்கள் அனைவரும் ஸ்ரீரங்கநாதனான திருமாலை போற்றி வணங்கி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். பொதுவாக இறைவன் தானாக எங்கு சென்று அமர்கின்றாரோ அந்த இடம் வாழ்வும் வளமும் அருளும் நிறைந்ததாக இருக்கும். அந்த ஊரை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு இதனால் நல்வாழ்வு ஏற்பட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். ஸ்ரீரங்கத்தில் இருந்த அந்தணர்கள் அனைவரும் காலை, மதியம், மாலை என்று முறை வைத்து திருமாலுக்கு பூசை புனஸ்காரங்களை நடத்தி வந்தார்கள். இறைவனும் அங்கு மகிழ்ச்சியுடன் பள்ளி கொண்டிருந்து மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருந்தார். இந்நிலையில் பத்ரகாளி தேவி சான்றோர்களை தான் பெற்ற பிள்ளைகளைப் போல வளர்த்து சகலவிதமான கலைகளையும் வித்தைகளையும் கற்பித்து நாடாளும் மன்னர்களின் இளவரசர்களைப் போல சிறப்பான ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிவித்து தகுதியும் திறமையும் உடையவர்களாக வளர்த்து வந்தாள். பிள்ளைகள் வளர்ந்து வாலிப வயதை எட்டிய போது அவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு படை நடத்தி சென்று தக்கனை வதம் செய்துவிட்டு புட்டாபுரத்தில் வாழ்ந்திருந்தார்கள். இனி தன்னுடைய வளர்ப்பு பிள்ளைகளான சான்றோர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணிய பத்ரகாளி தேவி நாரத மகாமுனிவரை அழைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெண் பார்த்து வருமாறு கூறினாள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெண் பார்ப்பதற்காக நாரதரிடத்திலே ஏன் பத்ரகாளி அன்னை கூறினாள் என்றால், நாரதர் திரிலோக சஞ்சாரி, அதாவது பூலோகம், தேவலோகம், பாதாள லோகம் என்று மூ உலகங்களிலும் தினந்தோறும் சென்று வருபவர். உலக விஷயங்களை பற்றி நன்றாக அறிந்தவர். அதனால்தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெண் பார்க்கும் பொறுப்பை நாரதரிடத்திலே ஒப்படைத்தாள். நாரதரும் சரி என்று ஒப்புக்கொண்டு நிருபதன் என்ற மன்னனுக்கு 7 பெண் பிள்ளைகள் இருப்பதை அறிந்து அங்கு சென்று பத்திரகாளியால் வளர்க்கப்படும் சான்றோர்களுக்கு பெண் கேட்டு வந்திருப்பதாக நிருபத மன்னனிடம் கூறினார் நாரதர். அந்த செய்தியை கேட்டு நிருபத மன்னன் வியப்படைந்தவனாய், சுவாமி, நாங்கள் நீண்ட காலமாக எங்களுக்கு குழந்தை இல்லாமல் வாடி இருந்தோம். நானும் எனது மனைவியும் ஈசரை வேண்டி குழந்தை செல்வத்திற்காக தவம் இருந்தபோது எங்களுடைய தவத்திற்கு இறங்கிய ஈசர் உங்களுக்கு ஆண் பிள்ளை பிறப்பதற்கு விதியில்லை, 7 பெண் பிள்ளைகள் பிறக்கும் என்று வரமருளினார். அப்போது நாங்கள், இறைவா, எங்களுடைய கடைசி காலத்தில் எங்களுக்கு கொள்ளி வைப்பதற்காவது ஒரு ஆண் குழந்தையை தாருங்கள் என்று கேட்டபொழுது, பத்திரகாளியால் வளர்க்கப்படும் சான்றோர்கள் உன்னுடைய 7 பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் திருமணம் முடித்து உனக்கு பாதுகாவலாக இருந்து உன்னுடைய துன்பங்கள் அத்தனையும் தீர்த்து வைப்பார்கள் என்று ஈஸ்வரர் எங்களுக்கு வரமருளியிருந்தார். எனவே என்னுடைய 7 பிள்ளைகள் பெண் பிள்ளைகளையும் நான் சான்றோர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பதை என்னுடைய பாக்கியமாகவே கருதுகிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினான் நிருபத மன்னன். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.